அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, களஞ்சியம் ஆப் மூலமாக ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வந்து நம்ம எவ்வாறு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோ மூலம் நம்ம பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் களஞ்சியம் ஆப் வந்து அப்டேட்டில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் வந்து உங்களுடைய களஞ்சியம் ஆப் ஓப்பன் பண்ணுறதுக்கான பின் நம்பர் போட்டிருப்பீங்க, நான்கு இலக்கம். அந்த எண்ணை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணால் கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு அட்வான்ஸ் ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டச் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஃபெஸ்டிவல் அட்வான்ஸுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அப்ளைங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஃபெஸ்டிவல் நேம் கேட்டிருப்பாங்க. அதில் தீபாவளி அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆட்டோமேட்டிக்காக வந்து டேட் வந்திருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்கன்னு வந்திருக்கும், எத்தனை தவணைகளை வந்து பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்திருக்கும். சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு அட்டாச் ஃபைல் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் ஃபார்மை ஃபில் பண்ணி அதை வந்து ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து
அப்லோட் செய்யறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த அட்டாச்சுங்கிற ஃபைலை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஃபார்மை ஃபில் பண்ணதை காட்டியிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்லோட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரீன் கலர் வந்து டிக் ஆயிரும். டிக் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே சப்மிட் அப்படிங்கிற பட்டன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வந்து அப்ரூவல் வந்து ஆயிரும். அதை வந்து நீங்கள் கீழே வந்து ஒரு டீட்டெயில்ஸ் மூலமாக நீங்கள் எதுக்காக அப்ளை பண்ணிக்கிங்க, என்ன ஃபெஸ்டிவலுங்கிறது டீட்டெயில்ஸ் நமக்கு காட்டியிருப்பாங்க. இந்த வழிமுறை மேற்கொண்டு தான் வந்து ஃபெஸ்டிவல் அட்வான்ஸுக்கான அப்ளை வந்து நம்ம செய்ய வேண்டும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.